வணக்கம். பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். இஸ்ரேல் மீது M90 ராக்கெட்டுகளை ஏவிய ஹமாஸ். காசாவில் உதவி பணிகளை இஸ்ரேல் தொடர்ந்து தடுத்து வருகிறது ஐநா. காசா போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அமெரிக்காவை வலியுறுத்தும் துருக்கி. வடக்கு இஸ்ரேலில் தீவிர தாக்குதல் ஹிஸ்புல்லா. இனவெறி வெறியாட்டம் இங்கிலாந்து வன்முறையில் 1000 பேர் கைது. ஆட்சி இழப்புக்கு காரணத்தை வெளியிட்டுள்ள ஹசீனா, அமெரிக்காவின் சதி அம்பலம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் இரு தரப்புகளுக்கும் வீச்சுடன் போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில இந்த தாக்குதல்கள்ல ஒரு பகுதியா இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் இன்று 2 M90 ராக்கெட்டுகளை ஏவியுள்ளனர். இது குறித்து இஸ்ரேல் விமானப்படை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சிறிது நேரத்திற்கு முன்பு ஒரு ஏவுகணை காசா பகுதியின் எல்லையை கடந்து நாட்டினுடைய மையத்தில் உள்ள கடல் பகுதியில் விழுந்திருக்கிறது கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக அவசர கால எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை. மேலும் இஸ்ரேலுக்குள் நுழையாத மற்றொரு ஏவுகணையும் கண்டறியப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலின் போது இஸ்ரேல் எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. போரினால பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு தொடர்ச்சியான இழப்பு மற்றும் துயரத்தின் சுழற்சியை நிலைநிறுத்தும் ஒரு நடவடிக்கையில் இந்த மாத தொடக்கத்தில் இருந்து அனைத்து உதவி பணிகளையும் 1/3 பங்கிற்கு காசாவுக்கான அணுகலை இஸ்ரேல் மறுத்துள்ளது எனவும் ஐநா தெரிவித்திருக்கிறது. மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான ஐநா அலுவலகத்தினுடைய சமீபத்திய நிலைமை அறிக்கை வெள்ளி மற்றும் திங்களிடையே இஸ்ரேலிய தாக்குதல்களில் 198 பேர் கொல்லப்பட்டதாகவும் 430 பேர் காயமடைந்திருக்கிறதாகவும் தெரிவிக்கிறது. ஆகஸ்ட் 1 மற்றும் 11 இடையில இஸ்ரேலிய அதிகாரிகள் 85 ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவி பணிகளில் 32க்கு வடக்கு காசாவிற்கான அணுகலை மறுத்தனர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு காசாவிற்கு இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட 122 உதவி பணிகளில் 36 நிராகரிக்கப்பட்டன, 8 தடைப்பட்டன மற்றும் 15 ரத்து செய்யப்பட்டன. இவ்வாறு உதவி பணிகளை தடுப்பது அவசர மனிதாபிமானத்தை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது எனவும் ஐநா தெரிவித்திருக்கிறது. துருக்கிய வெளியுறவு மந்திரி ஹக்கன் ஃபிடான் நேற்று முன்தினம் தனது அமெரிக்க பிரதிநிதியிடம் பேசியதாகவும் மற்றும் காசாவில் ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க பிளிங்கனின் கடமையினை வலியுறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பதற்றத்தை அதிகரிக்கக்கூடிய ஆத்திரமூட்டும் செயல்களை இஸ்ரேல் தவிர்க்க வேண்டும் என கூறிய ஃபிடான் கடந்த சண்டை நிறுத்த பேச்சுக்களில் ஹமாஸ் ஆக்கபூர்வமான அணுகுமுறையை காட்டியதாகவும் கூறியிருக்கிறார். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடந்து வரும் படுகொலைகள் இஸ்ரேலின் அமைதியை நிலைநாட்ட விருப்பமின்மையை மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது எனவும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தத்தை அடைவதற்கும் பணய கைதிகள் அனைவரையும் விடுவிப்பதற்கும் ஆகஸ்ட் 15 அன்று பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் திரும்புவதன் முக்கியத்துவம் குறித்தும் பிடனிடம் வெளியுறவுத்துறை செயலாளர் பேசியதாக பிளிங்கனின் அலுவலகம் கூறியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. லெபனானின் குழு டெலிகிராமில் மாட்டாட்டு குடியேற்றத்திற்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய ராணுவ தளத்தை சுற்றி இஸ்ரேல் துருப்புக்களின் குழுவை தாக்கியதாகவும் கூறுகிறது. முந்தைய நாட்களில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் நேரடியாக படையினரை தாக்கியதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் பெய்ரூட்டில் நடந்த தாக்குதலில் குழுவின் மூத்த ராணுவ தளபதியான ஃபுவாட் ஷுக்ரை கொன்றதற்காக ஹெஸ்புல்லாவின் வாக்குறுதி அளிக்கப்பட்ட பதிலுக்காக காத்திருக்கும் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான எல்லையில் பதற்றங்கள் அதிகமாக இருக்கிறதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்தின் வடமேற்கு பகுதியில் உள்ள சவுத்போர்ட் நகரில் சிறுமிகள் மீது மர்ம நபர் கத்தியால் கண்மூடித்தனமாக தாக்கியதில் 3 சிறுமிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 10 சிறுமிகள் கத்திக்குத்தில் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து இங்கிலாந்தில் குடிபெயர்ந்த இஸ்லாமியர் ஒருவர் தான் இளம் பெண்களை கொன்றார் என்றும் பரவிய வதந்தியால் நாடு முழுவதும் வன்முறை வெடித்திருக்கிறது. நாடு முழுக்க ஆசிரியர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு சமூக வலைதளங்கள் மூலம் திட்டமிட்டு பரப்பப்பட்டது. நாடு முழுவதும் வன்முறைகளில் ஈடுபட்ட இணையத்தில் இனவெறி கருத்துக்களையும் வெறுப்பையும் பரப்பிய கலவரத்தோடு தொடர்புடைய சுமார் 1000 பேரை இங்கிலாந்து போலீஸ் கைது செய்துள்ளது. அவர்களில் சுமார் 575 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில விரைவில் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் நேற்று போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய சதியால் ஆட்சியை இழந்ததாக பங்களாதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்திருக்கிறார். பங்களாதேசில் இடஒதுக்கீடு நடைமுறையை எதிர்த்து கடந்த ஜூன் ஜூலையில் மாணவர் சங்கங்கள் போராட்டம் நடத்தின. இது கலவரமாக மாறியதனால் கடந்த 5ஆம் தேதி பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். இந்த நிலையில இது தொடர்பாக அவர் அளித்த நேர்காணலில் கூறியதாவது, பங்களாதேசிற்கு சொந்தமான செயின்ட் மார்டின் தீவை தங்களிடம் ஒப்படைக்க அமெரிக்கா வலியுறுத்தியதாகவும் அந்த தீவை அமெரிக்காவுக்கு வழங்கியிருந்தால் ஆட்சியில் நீடித்திருப்பேன் எனவும், ஆனால் பங்களாதேசின் நலனுக்கு மட்டுமே முன்னுரிமை அளித்தேன், தற்போது அமெரிக்காவின் சதியால் ஆட்சியை இழந்திருக்கிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நான் பேசியதை திரித்து கூறி மாணவர் போராட்டத்தை சிலர் தூண்டினர். போராட்டங்களில் ஈடுபட்ட மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழப்பதை நான் விரும்பவில்லை. எனவே மாணவர்களின் நலன் கருதி பதவியை ராஜினாமா செய்தேன் எனவும் பங்களாதேஷ் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், சமூக விரோதிகளை நம்பி ஏமாறாதீர்கள், அவர்களை எதிர்த்து நில்லுங்கள். அவாமி லீக் கட்சியினர் பொதுமக்கள் தாக்கப்படுவதாக வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன. நாட்டின் விடுதலைக்காக என் தந்தையும் முஜிபுர் ரஹ்மான் குடும்பத்தினரும் இன்னுயிரை தியாகம் செய்தனர். வங்கதேசம் மற்றும் நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்வேன். இறைவன் அருளால மீண்டும் வங்கதேசத்துக்கு திரும்பி வருவேன். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.